உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கும் சேர்ந்தவர்களுக்கும் இந்த விசுவாவசு என்று சொல்லப்பட்ட இந்த புத்தாண்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர், கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், நுண்ணறிவும் ஜோதிட புலமையும் இயற்கையிலே பெற்றவர்கள், ஆபத்தை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடப்பவர்கள், பிறருக்கு வழிகாட்டி உயர செய்பவர்கள். அப்படிப்பட்ட கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இரண்டு விதமான பஞ்சாங்கத்தின் மூலம் கணிக்கப்பட்டு இப்பொழுது நாம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி 14/5/2025 முதல் 2/6/2026 வரை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே குருவுக்கு மூன்று விதமான விசேஷ பார்வைகள் உண்டு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னியா ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே குடும்பஸ்தானமான இரண்டாவது ராசியிலே இருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது தொழில் ஸ்தானத்திலே இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக thulam ராசியான குடும்பஸ்தானத்தை, ஏழாம் பார்வையான dhanusu ராசியான சுகஸ்தானத்தை, ஒன்பதாம் பார்வையான கும்ப ராசியான சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டாளிகள் விஷயத்திலே கவனம் வேண்டும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் மறையும். பேச்சுகளின் மூலம் ஆதாயம் உண்டா.
உழைப்புக்கு உண்டான ஊதிய உயர்வும் ஏற்படும். குரு ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஓட்டுநர் துறைகளிலே இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிராமல் இருப்பது நல்லது. உற்பத்தி துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் திட்டமிட்ட சில காரியங்கள், புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வம் இன்மை விலகும். கால்நடை பற்றிய தேடலும் புரிதலும் அதிகரிக்கும். குரு நின்ற பலன். குரு தொழிற்ஸ்தானத்திலே நிற்பதால் கைத்தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனை போக்கில் சற்று கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மூலிகை விஷயங்களிலே தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை குறிப்பாக பெண்களுக்கு உண்டான பொது பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். பெண்கள் கணவர் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உறவுகள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பேச்சுகளில் பொறுமையை கையாள்வது நம்பிக்கையை மேம்படுத்தும். சுபகாரியம் சார்ந்த செயல்களிலே அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்குவதற்கான சூழல் அமையும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த ஆர்வம் இன்மை குறையும். முயற்சிக்கு ஏற்ப நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் தெளிவினை ஏற்படுத்தும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமாகும். தொழில் கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். விவசாயம் மற்றும் கால்நடை தொடர்பான கல்வியிலே சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் இருப்பவர்கள் மற்றவர்களுடைய பணிகளுக்கு சேர்ந்து பொறுப்பேற்க வேண்டிய சூழல் உண்டாகும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ப பலன்களை மற்றவர்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில நேரங்களில் உத்தியோகத்தின் ஆர்வமின்மை ஏற்படும். கிடைக்க வேண்டிய உயர்வும் ஊதியமும் தாமதமாய் கிடைக்கும். எதிர்பாராத சில இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு விலகி இருப்பதற்கான சூழல்கள் அமையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் தொழிலே ஏற்றமும் இரக்கமும் சூழ்நிலை உண்டாகும். மறைமுகமான போட்டிகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதமாய் கிடைக்கும். கூட்டாளிகளிடத்தும் விட்டு கொடுத்து செல்லவும், ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும், பயணங்களில் தேவைகளை அறிந்து மேற்கொள்வது நன்மையை தரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதிலே இருந்து வந்த இடையூறுகள் மறையும். நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடந்த வெளியீடுகள் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். பயனற்ற பேச்சுகளையும் கருத்துகளையும் தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் சில மாற்றங்கள், அனுபவங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன? பொருளாதார தொடர்பான சிக்கல்கள் குறை, புது விதமான அனுபவங்கள் கிடைக்கும். தடைகளை பற்றிய தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எந்த பகுதியிலே அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும்? விளையாட்டான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. உறவுகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படும். வழக்கு விஷயங்களில் பொறுமை வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியிலே வழிபாடுகள் என்னென்ன? வியாழக்கிழமை தோறும் ராகவேந்தரை வழிபாடு செய்து வர தொழில் சார்ந்த உதவிகளும் ஆலோசனைகளும் கிடைக்கும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் துல்லியமான பலனை அறிய உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலே உருவாகின்ற தசாபுத்திகளை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது துல்லிய பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பலாபலன்களை அறிவதற்கு இதிலே வருகின்ற அலைபேசிகளை, தொலைபேசிகளினுடைய எண்களை பயன்படுத்தி என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும் மற்றும் நான் சொன்ன அந்த கருத்துக்களை கொண்டு சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு வாய்ப்பை பெற்ற உங்களுக்கு முருகனுடைய அருளாசி என்றென்றும் இருக்க வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பேச்சினுடைய பலாபலன்கள் வெளியிட்டு கொண்டு இருக்கின்றோம். உங்களுடைய ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் கூடுதலாக நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.